கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நானும் தீர்ப்பு அளிக்கவில்லை, நீர் போகலாம். யோவான் 8ஆம் அதிகாரம் 10 முதல் 11 முடிய வசனங்கள். இயேசு நிமிர்ந்து பார்த்து, அம்மா, அவர்கள் எங்கே? நீர் குற்றவாளி என்று எவரும் தீர்ப்பிடவில்லையா என்று கேட்டார். அவர், இல்லை ஐயா என்றார். இயேசு அவரிடம், நானும் தீர்ப்பளிக்கவில்லை, நீர் போகலாம், இனி பாவம் செய்யாதீர் என்றார். பிரியமானவர்களே, பயம் என்பது மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய இயல்பான ஒன்று. வாழ்க்கையில் எது நடக்குமோ என்கிற பயம் எல்லோருக்குமே இருக்கும். ஆனால் இந்த உலகில் பயமில்லாத மனிதர்கள் இருக்கிறார்களா என்று பார்த்தால், ஆம், இருக்கிறார்கள். இறைவன் மீது முழுமையான நம்பிக்கை வைத்தவர்கள் எதை குறித்தும் பயப்பட தேவையில்லை. வேதத்தில் விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை இயேசுவின் முன்னால் நிறுத்துகிறார்கள். எது சரி எது தவறு என்பதை அறிய வேண்டும் என்பதற்காக அல்ல, மாறாக இயேசுவை எப்படி சிக்க வைக்கலாம் என்பதற்காக. இது அங்கிருக்கும் அனைவருக்கும் தெரியும். இந்த பிரச்சனை சற்று சிக்கலான பிரச்சனையும் கூட. ஏனென்றால் இயேசு எப்படிப்பட்ட பதிலளித்தாலும் அது அவருக்கு எதிராக மாறும். ஆனால் இந்த பிரச்சனையை இயேசு எளிதாக கையாளுகிறார். மட்டுமல்லாது சுற்றியுள்ள அனைவருக்கும் சரியான பாடத்தையும் புகட்டுகிறார். இயேசுவின் இந்த துணிவு தந்தை கடவுள் மீது அவர் வைத்திருந்த நம்பிக்கையினால்தான். அந்த பெண்ணும் தன்னுடைய பாவ வாழ்விலிருந்து மனம் மாற வாய்ப்பளிக்கிறார். சுற்றியுள்ளவர்களும் தங்களுடைய பாவத்தை நினைத்து பார்க்க உதவி செய்கிறார். நாமும் இயேசுவை போன்று யாரையும் தீர்ப்பிடாமல் இறை விசுவாசத்தில் வளர்வோம். அன்பு இறைவா, எங்கள் வாழ்வில் எப்படிப்பட்டதான நெருக்கடிகள் வந்தாலும் நீர் என்னோடு இருக்கிறீர் என்கின்ற ஆழமான நம்பிக்கையில் நாங்கள் ஒவ்வொரு நாளும் வளர உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.